natrinai padal. முல்லைகார் திரும்பும் காதல் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை பிரிவிடை ஆற்றாளாய தலைமகளை தோழி பருவம் காட்டி வற்புறுத்தியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். மலர்ந்த பொய்கை பூக்குற்று அழுங்கு. அயர்ந்த ஆயம் கண் இனிது படியேர். அன்னையும் சிறிது தணிந்து உயிரினள். என் நீர் தடங் கடல் வாயில் உண்டு. செல் நீர் என. மயில் அடி இளைய மா குரல் நொச்சி. மனை நெடு மௌவலொடு புனுகை அவிழ். கார் எதிர்ந்தன்றால் காலை காதலர். தவச்சேய் நாட்டர் ஆயினும் மிகப் பேர். அன்பினர் வாழி தோழி நன் புகழ். உலப்பு இன்று பெறினும் தவிரலர். கேட்டீசின் அல்லனோ விசும்பின் தகவே. தோழி வாழி அகன்று விரிந்த பொய்கையின் கண்ணுள்ள மலர்களைக் கொய்து வந்த துவட்சியால் வருந்திய தோழியர் குழாமெல்லாம் தம் மெய்ந்நோவொழிந்து இனிதாக வுறங்கவேண்டி, அன்னையும் நம்மீது கொண்ட சினம் சிறிது தணிந்து உயிர்ப்புடையளாயினாள்; அவள் அங்ஙனமாகிய பொழுது முகிலும் இனிய நீரையுடைய பெரிய கடலின் நீர் சில என்னும் படியாக வாயினாலுண்டு, மயிலின் அடிபோன்ற கரிய கதிராகிய பூந்துணரையுடைய நொச்சி வேலியின்மீது இல்லின் நடுமுற்றத்தில் முளை கொண்டெழுந்த முல்லை கூரை மேலாலே சென்று படர்ந்து அவ்விரண்டும் முறையே அரும்பவிழ்ந்து மலருமாறு இன்று நாட்கால எதிர்போந்து கார்ப்பருவம் செய்யலாகியது கண்டாய். அஃது அங்ஙனமாக இப்பொழுது நங்காதலர் மிக்க சேய்மையின் கண்ணதாகிய நாட்டில் உறைபவராயினும் நம்பால் மிகப் பெரிய அன்புடையராதலின் அங்கே தாங்கொண்ட வினை முடித்தலால் அளவில்லாத புகழையடைவதாயினும் குறித்த பருவவரவின்கண் வாராது ஆண்டுறைபவரல்லர். அவர் வருமளவும் நீ வருந்தாதே கொள். இன்றுதான் பருவந் தொடங்குகின்ற தென்பதன் குறியாக அம்மேகம் முழங்கு மிடியோசையை யான் கேளா நின்றேன் அல்லனோ? natrinai padal தலைவியின் தோழியிடம் கார்காலத்தின் வருகையையும் காதலரின் அன்பையும் எடுத்துரைக்கிறது. பொய்கையில் மலர் கொய்ததால் களைத்த தோழியர் உறங்கட்டும், தாயின் கோபம் தணியட்டும். கடலின் நீரை முகில்கள் உறிஞ்சி மழை பொழிகின்றன. நொச்சி மலரும் முல்லை அரும்பும் கார்காலத்தை வரவேற்கின்றன. காதலர் தூர தேசத்தில் இருந்தாலும் தலைவியின் மீதுள்ள அன்பால் புகழைவிட அவளைக் காணவே விரும்புவர். மேகத்தின் இடியோசை கார்காலத்தின் வருகையை உறுதிப்படுத்துகிறது. எனவே கார்காலம் வந்து விட்டதால் காதலர் விரைவில் வருவார் என தோழி தலைவியைத் தேற்றுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.